ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. படித்து முடிச்சுட்டு இன்னும் வேலை இல்லாமல் இருக்கீங்களா? இல்லை கம்மியாக படிச்சிருக்கோன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலைப்படாதீங்க, இதில் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம Rhiak Channel இல் பார்த்தீங்கன்னா private job and government job பற்றி போட்டுட்ருக்குறோம். வேலை தேடிட்டு இருக்க நபராக நீங்கள் உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வேலை வாய்ப்பை பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சப்போஸ் நான் ப்ரைவேட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணுனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து அறுபது வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க ஜாபுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலும் உங்களை வந்து அடையும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நாம் என்ன பார்க்க போகிறோன்னா டெலிவரி அண்ட் பிக்கப் பாய் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கலாம். உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா டென்த்து டுவெல்த்து ஐடி டிப்ளமா முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா பர்பிள் அயனிங் சர்வீஸ் ப்ரைவேட் லிமிடெடில் கேட்டிருக்காங்க. அதுக்கான அட்ரஸையும் கொடுத்துருக்காங்க, Kangeyam road, opposite Velan hotel, Tiruppur. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிரைவர் போஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷமாச்சும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இது பதினாலாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா பிரியா டேப்ஸில் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சவுத் மெயின் ரோடு, காரைக்காட்டு தோட்டம், திருப்பூரில் கேட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்கெல்லாம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர் சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. இதுக்கு எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ்டும் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா மைக்ரோ கம்ப்யூட்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸ்க்ரீனில் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் இருக்குது. ஸோ கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜாப் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பில்லிங்காக கேட்டிருக்காங்க. ஸ்ரீ துர்கா ஸ்டோர்ஸில் கேட்டிருக்காங்க. இதுக்கான qualification twelfth diploma any degree முடிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தாயிரம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பேக்கிங் ஸ்டாஃபும் கேட்டிருக்காங்க. இதுக்கு டுவெல்த்து ஐடி டிப்ளமா முடிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபோன் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆவணாசி அண்ட் பல்லடமில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லைன் ஆப்ரேட்டர் இருபத்தஞ்சு பேர் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஸ்பேட்ச் அண்ட் கியூசியில் ஃபிஃப்டி நம்பர்ஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பர்ச்சேஸ் அசிஸ்டண்ட்டில் ஆறு பேர் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீமேல்னால் முன்னுரிமை கொடுப்பாங்க. குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஐடி டிப்ளமா இல்லைனா டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா போஸ்ட்டுக்கு ஏற்ற சேலரி கொடுப்பாங்க, ப்ளஸ் இன்டென்சிவும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, டீட்டெயில்ஸ் வேணால் கா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.
செக்யூரிட்டிக்கு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக குவாலிஃபிகேஷன் டென்த்து முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எடுத்துப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் எடுத்துப்பாங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம். மற்ற டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கே கேட்டிருக்காங்கன்னா மேகம் பிரிண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு டிகிரி இல்லைனா டிப்ளமா முடிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷமாச்சும் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு பதினஞ்சாயிரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா சங்கர் பேக்கேஜில் கேட்டிருக்காங்க. இதுக்கான அட்ரஸும் ஃபோன் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எதாவது டீட்டெயில்னால் கேட்டுக்கோங்க. அடுத்ததாக அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க. இதுக்கு டேலி தெரிஞ்சவங்க கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களாக இருந்தால் முன்னுரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் பார்த்தீங்கன்னா புதிய பஸ் நிலையம் பின்புறம், திருப்பூர். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டீட்டெயில் வேணால் கால் பண்ணி கேளுங்க. அடுத்ததாக ஆயில் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டிருக்காங்க. டேங்கர் லோடு ஏஜென்ட் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் சூப்பர்வைசர், ஆப்ரேட்டர், ஹெல்ப்பர் ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வீடு வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்ட்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா விஜிஎஸ் ஆயில் மில்லில் கேட்டிருக்காங்க. ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி ஹைட்ராலிக்ஸில் டென்த்து டுவெல்த்து ஐடி டிப்ளமா முடித்தவங்களாம் வேலைக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கான அட்ரஸும் இங்கே இருக்குது. அதுக்கான ஃபோன் நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியுது. அதுக்கு கால் பண்ணி என்ன போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அக்கௌண்டண்ட்டும் டேட்டா என்ட்ரிக்கும் கேட்குறாங்க. மேல் அண்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்களும் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்வி நைட்ஸ் எக்ஸ்போர்ட்டில் கேட்டிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூரில் கேட்டிருக்காங்க. ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் இருக்குது. டீட்டெயில்ஸ் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்ததாக திருப்பூர் டிஷர்ட் கம்பெனியில் ரெக்ரூட்மெண்ட் கேட்டிருக்காங்க. டிஷர்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல கேட்டிருக்காங்கன்னா கடலூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. வயது வரம்பு முப்பத்தஞ்சுலேருந்து அறுபது வயசு இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்ததாக ரைஸ் கார்மெண்ட்டில் ஸ்டைஃபண்ட் கட்டிங் மாஸ்டர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அட்ரஸும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவும் போய் பார்க்கலாம், இல்லை கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். டியூஷன் மாஸ்டர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டென்த்து சிபிஎஸ்சி மாணவனுக்கு வீட்டில் வந்து எடுக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, காலேஜ் போயிட்டுருக்கீங்க, பார்ட் டைமாக ஜாப் ஒர்க் பண்ணால் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஏர்ன் பண்ணணும்னு தோன்றவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சிக்ஸ் டு நைன் மட்டும்தான். அடுத்ததாக சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. டுவெல்த்து ஐடி ஃபிட்டர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா எனி டிகிரினாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டும் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவம் நைட்ஸில் கேட்டிருக்காங்க. அட்ரஸும் ஃபோன் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்ததாக ஷோரூம் மேனேஜருக்கு போஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு டிகிரி இல்லைனா டிப்ளமா முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இஎஸ்எஸ் எக்ஸ் இன்ஜினியர்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. டவுட்னா கால் பண்ணி கேளுங்க. இல்லைனா அட்ரஸும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக போயும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அடுத்ததாக பூமெக்ஸ் கம்பெனியில் ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி இருபதாயிரத்துலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இதில் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. உங்களோட ரெஸ்யூமே இதுக்கு சென்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கேட் கிரில்லிங் ஃபிட்டர் ரெண்டு வெல்டருக்கு போஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து இல்லைனா டுவெல்த்து முடிச்சவங்களாம் எடுக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் கேட்டிருக்காங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எங்கே கேட்டிருக்காங்கன்னா அக்ஷயா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அட்ரஸும் ஃபோன் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. இதுக்கு கால் பண்ணியும் கேட்கலாம், நீங்கள் டேரெக்டாக போயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பெட்டராக வேலை தேடிட்டு இருக்குன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்ஸும் நம்ம சேனலுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.